தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சதாசிவம். சதாசிவம், வணக்கம். மேலும் இது தொடர்பான களச்சூழல் அங்கு எப்படி இருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பார்த்தோம்னால் அடுத்த மாதம் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது கடந்த மாதம், அதாவது இந்த மாதம் பத்தாம் தேதி தொடங்கியது. இந்த பத்தாம் வேட்புமனு ஆனது கடந்த பத்தாம் தேதி தொடங்கி இன்றைய தினமான பதினேழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இது இருப்பினும் ஏழு நாட்கள் எட்டு நாட்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய கால அவகாசம் இருந்தாலும் அரசு மற்றும் பொங்கல் விடுமுறை இடையில் வந்ததால் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக பத்து, பதிமூணு, பதினேழு ஆகிய மூன்று தினங்களுமே மட்டுமே வந்து வேட்பாளர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் என தேர்தல் நடத்தும் அதிகாரி ராஜகோபால் சுங்கோரா தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கடந்த பத்து மற்றும் பதிமூன்றாம் தேதி ஆகிய இரு தினங்களில் வந்து வேட்பு வேட்புமனு தாக்கல் செய்த நிலவரம் பார்த்தோம்னால் ஒருவர் இருமுறை என மொத்தமாக ஒன்பது பேர் பத்து வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இறுதி நாளான இன்று வந்து திமுக, அதாவது கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய இரண்டு அரசியல் கட்சிகள், மற்ற கட்சிகள் வந்து தேர்தலை புறக்கணித்த நிலையில் திமுக சார்பில் சந்திரகுமார் போட்டியிடுகிறார். இதே போன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சீதாலட்சுமி போட்டியிடுகிறார். இதற்கு முன்னதாக வந்து கடைசி கடைசி நாளான வேட்புமனு தாக்கல் இன்று காலை பதினோரு மணி அளவில் தொடங்கியது. இதில் வந்து முதல் நபராக நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி முன்னதாக சூரம்பட்டி நான்கு சாலை சந்திப்பிலிருந்து பேரணியாக வருவதற்காக காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் தனிநபராக தனது பேரணியை தொடங்கி சிறிய ஒரு இருநூறு மீட்டர் வந்த பிறகு கால அவகாசம் கருதி காரில் ஏறி வந்து ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் மணிஷிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதே போன்று பிற்பகல் பன்னெண்டு முப்பது மணி அளவில் வந்து திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் சந்திரகுமார் போட்டியிடுகிறார். தொடர்ந்து வந்து கடைசி நாளான இன்று மூன்று மணிக்கு பிறகு ஈரோடு கிழக்கு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் யாரெல்லாம் வேட்புமனு தாக்கல் செய்ய செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்ற விவரம் தேர்தல் நடத்தும் அலுவலர் மணிஷ் மூலம் தகவல் தெரிவிக்கப்படுகிறது தகவல் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து கடைசி நாளான இன்று வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று தேர்தல் பணிக்காக வந்து பத்துக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் மாநகராட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.